ஆன ஆனந்தமயம் தேவம் निर्मலஸ்படிகா விருதி மாதாரம் ਸਰவ வித்யா நவஹய கிரியம்பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேய சேயங்கார் பணிவான நமஸ்காரங்கள். 17 11 2025 லிருந்து 6 3 2026 வரலம் உண்டான காலகட்டத்தில் கட்டத்தில அதாவது கார்த்திகை மாதம் 1 ஆம் தேதி. விஸ்வாஸ்வ வருஷம் பாத்தலைனா திங்க கர்ம சனி அதாவது திங்கள் பிரதோஷ காலம் சோமவார பிரதோஷ காலம் மிகவும் வசந்த காலம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார் சரி முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை கொள்ளலாம் நீலாஞ்சன சமாவாசம் ரவிபுத்திரம் ஜமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம் சனி பகவானை வணங்கி கொள்ளும் சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு ஆனால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது ஆயுள் காரகன் அதை தவிர உங்களுடைய வேலை அதை தவிர உங்களுடைய பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் காரகத்துவத்தை கொடுக்குற அதுவரை உங்களுடைய தொழில் ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன் நோய்வாய்ப்படுதல் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆறு அசிங்கப்படுறது அடுத்தவாகிட்ட வந்து அவமானப்படுறது வரலும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம் இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனிஸ்வரனால வந்து போராளி குணம் வரும் உங்கள் பின்னாடி வந்து மக்களுடைய செல்வாக்கு அதிகமாகும் சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினச்சா யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசா புக்திகளில் தான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்து பெரிய இடத்த பிடிச்சிருக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்குறோம் இந்த சனி பகவானின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலீவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனியனுடைய காரகத்துவம் நல்லபடியாகவே அமையும் கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக பயப்படுத்தக்கூடும் வசியப்படுத்தக்கூட கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் போராளி குணம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை எடுத்து வெளியே கொண்டு வருவார் இதன் மூலியமாக எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ போரா இந்த லோயர் அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய முக்கியமான இது கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ரொம்ப இதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக இருக்கக்கூடும் அதனால சனி சனி திசை வரும்போது பார்த்தாலே ஆனால் கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருந்தோமே கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும் சரி இப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரை அதிபதி பத்து பதினொன்னாம் வீடு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஜீவன ஸ்தானம் ஜீவனம் ஆயுள் இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சுருக்க கூடியவர் சனி சரி இந்த சனி கெடுதல் தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்லை சனியை வைத்து நிறைய நன்மைகளும் சனியை சனியை வைக்கிறதுனால ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போய் உட்கார்றது மக்களின் செல்வாக்களை மக்களின் செல்வாக்குகள் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மக்களால் போற்றப்படக்கூடியவர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போராளி குணம் அதிகமாக இருக்கும் சனி ஆட்சி உச்சம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும் சரி இந்த சனி வந்து எந்தெந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அது தவிர சிறுநீரக பிரச்சனை அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள் அதாவது கழிவு பாதையில் வரக்கூடிய உபாதைகள் கிட்னி ப்ராப்ளம் ப்ராப்ளம் அது தவிர வந்து இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது அது தவிர எலும்பு தேய்மானங்கள் அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது ஏன்னா சனி மிகவும் முக்கியமான கிரகம் சரி இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது பொதுவாக சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான் லக்னத்தில் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் பேச்சின் மூலியமாகவே பிரபல்யமாக கூடியவர்களாகவும் இருப்பார்கள் சட்டம் ஒழுங்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆட்சி உச்சம் பெற்ற பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இப்போ நிவர்த்தி கம்மியாக இருந்தது பார்த்தீர்களேனால் அவருடைய பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாச காலம் தான் வந்து இருக்க போறார் அதற்கு பிறகு அவருக்கு சனி பயிற்சி ஆறு மூணு இருபத்தி வருது அதாவது குடும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம் துலாத்துல உச்சமாக இருக்கு அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா கோல் வச்சிருப்பாங்க அது வந்து ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும் துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு ராசி அதனால வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்லதுக்கு நல்லதை கொடுக்கறதும் கெட்டதுக்கு கெட்டதை கொடுக்கறதும் சனியினுடைய வேலை அதனால சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை நீங்கள் செய்த தர்மம் அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார் யார் யாருக்கெல்லாம் ஏழர சனி அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார் இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அவருடைய பிரச்சனைகள் என்ன அது எப்படி எப்படிலாம் மாற்ற மாற்றங்களை உங்கள் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரி இப்போ சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஒரு வேலை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுவோம் அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சாதம் வைங்கும் குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சுட்டு அதுக்கப்புறம் சாதம் காகத்துக்கு வைங்கும் அது தவிர சனிக்கிழமை எள்ளு வழக்கு போடுங்க யாருக்கு சனி பகவானுக்கு எள்ளு வழக்கு போடுங்க ஒரு எட்டு எட்டு எழு வழக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம் எட்டு பிரதட்சணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம் அதுவரை பார்த்தோம்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போதே காகத்துக்கு உண்டான விஷயங்கள் காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது காகத்துக்கு உண்டான வடித்த சாப்பாடு புதுசா புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம் தவிர தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த கால் இது இல்லாமல் காரலை சாயிருக்கிறவா கால் ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்றதுனாலும் பண்ணுங்க சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்கள் தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேன்னா நல்லெண்ணெய் கொடுக்கலாம் தயிர் சாதம் கொடுக்கலாம் கருப்பு துணி கொடுக்கலாம் அது தவிர பார்த்தாலேனால் எள்ளு கொடுக்கலாம் அது தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது தோல்னா இந்த லெதர் ஷூஸு சாக் லெதர் பர்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம் லெதர் பேக் கொடுக்கலாம் லெதர் கோட் கொடுக்கலாம் லெதர் கிளவுஸ் கொடுக்கலாம் அது தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள் அதாவது வீடு இருக்கிறவர்கள் தவிர வந்து இப்போ அந்த சுவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள் கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம் இரும்பு சம்மந்தப்பட்ட அந்த பாண்டு மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும் இரும்பு சம்மந்தப்பட்ட இந்த இரும்புன்னு ஆணி அந்த மாதிரி சுத்தி உளி இதெல்லாம் வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கலாம் நல்லெண்ணெய் தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் கும்பராசியில் இருக்க கும்பராசியிலிருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சம சப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்தில் உழும் அதாவது ஏழாம் இடம் ஏழாம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது விச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வையில் வரக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய சாயா சாயாபுத்திராய தேமிகி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாது அப்படின்றத ஒரு எட்டு தரம் ஒரு ஒரு நாளைக்கும் சொல்லிடுவாங்க நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுற போடுறேன் பாருங்கள் அதை பார்த்து எட்டு தரம் சொல்லுவாங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக கரைந்து போகும் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர் அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் உங்களுக்கு ஜோதிடத்திற்கு அதாவது கன்சல்ட் வேணும் அப்படின்னா ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பி வைங்களோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் அந்த கட்டணத்தை நீங்க அனுப்பிச்சுட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதற்கு அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை போட்டு அவங்களுடைய டிஸ்கஷன் பண்ணுறேன் இப்போ நிறைய பேர் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவாள்லாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாமே ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம்னு நினச்சிட்டுருப்பா ஆனால் மிதுன ராசி மிருகசீரிஷத்தில் இருப்பா அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லையும் சரி நட்சத்திர பாதங்கள்லையும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இதனால் வந்து உங்களுக்கு இப்போது நல்ல தசை நடக்கிறதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்கோ தசை ஒன்றும் கை கொடுக்காது பெரிய பிரச்சனையில் மாற்றிட்டு இருப்பீங்க சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவான் வக்ர நிவர்த்தியினுடைய பலன்களை பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி இந்த ஏழாம் இடத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு உண்டான காலகட்டத்துல ஏழாம் இடத்துல சனி பகவான் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருனாலே உடல் நலத்துல பிரச்சனை வரும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் தொழில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தவர் உங்களை ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏன்னா ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் அதுவும் கும்பத்திலேயே இருக்கார் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் கும்பத்துல இருக்கிறது கும்ப சனின்னு சொல்லக்கூடியது புரட்டாதி ஒன்னாம் பாதத்திலேயே வக்கர நிவர்த்தி யாருது இந்த காலகட்டத்துல ரொம்பவும் ஜாக்கிரதையா இருக்கணும் வேண்டாம் வேற வழியே கிடையாது பிஸ்னஸ் எல்லாமே பார்ட்னர்னுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்துல ரொம்ப கவனமா இருக்கும் உடல் நலத்துல கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியம் ராசிலேயே உங்களுக்கு கேத்து போகவானும் சனியின் பார்வையோட இருக்கிறது அந்த அளவுக்கு விசேஷத்தை கொடுக்காது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஆஹ் டிசிஷன் எடுக்க முடியாத அளவுக்கு மிகுந்த குழப்பத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது மட்டுமே உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டம் பார்த்தாலேயேனால் சனியினுடைய வக்கர நிவர்த்தி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தாலும் ஏழாம் இடத்துல போய் சனி பகவான் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருக்கும் எதிர்பாலினத்தவர்கள் கூட சச்சரங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது திருமணத்துக்கு பார்த்துருக்காலும் கொஞ்சம் தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு பார்ட்னரின் கை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் ராசியையும் உங்களுடைய ராசி நாலாம் இடத்தையும் பார்க்கிறார் இதில் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு வந்து டாப் யூனிவர்சிட்டிஸ் போடும்போது ஒரு ரெண்டு மூணோட ப்ரெஸ்டிக் பண்ணிக்காமல் ஒரு பத்து யூனிவர்சிட்டி வரலாம் போட்டாலும் ஏதாவது ஒன்று நிச்சயமாக கிடச்சிடும் மூணே மூணு யூனிவர்சிட்டியில் நாலே நாலு யூனிவர்சிட்டியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதாவது நாலே நாலு காலேஜ் யூனிவர்சிட்டியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிடைக்கலேன்னு சொல்கிறத விட ஒரு பத்து யூனிவர்சிட்டி வரலாம் போட்டுட்டு பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக கிடைக்கும் தடங்களுக்கு பின்னரே உங்களுடைய சற்று பின்னடை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் பார்வை செலுத்தும் போது தந்தையின் உடல் நிலைய பிரச்சனை வரும் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பதவிக்கு பிரச்சனை நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தல ஒரு ராசியிலேயே பாக்குறார் கும்பத்து அதாவது கும்பத்திலிருந்து சிம்ம ராசியை பாக்குறார் அதனால உடல் நலத்தில் நிச்சயமான பிரச்சனை வரும் ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறதுனால அதுவும் வந்து இந்த கழிவு பாதைகள்ல வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு எலும்பு மற்றும் ஆஹ் தசை நார்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பிரச்சனைகள் தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறதுனால சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை படிச்சாலும் மனசுல நிற்காது அஞ்சு தரம் ஆறு தரம் பத்து தரம் படிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்க வேண்டியிருக்கும் மறதி வந்து பிரச்சனை இருக்கும் சோம்பல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து உங்களால பூரணமாக அதை வந்து நிற்க முடியாது இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா புதிய வீடு மனை வாங்கணும்னு பார்த்தோம்னா ரொம்ப ஜாகிரதையா இருக்கும் அந்த காலகட்டத்தில் வாங்கும் பொழுது கவர்மெண்டினுடைய பிரச்சனைகள் அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது தவறை நம்ப வேண்டாம் பார்ட்னர்ஷிப் தொழில நிச்சயமாக பின்னடைவு இருக்கும் வெளிநாடு போய் படிக்கணும் நினைக்கிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இது வெளிநாடு தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துல பிரச்சனை இருக்கும் அதுவும் இந்த அரசாங்கம் அரசு அரசு சம்பந்தப்பட்டவர்கள் அதை தவிர வந்து ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் எந்த ஒரு துறையிலையும் வந்து தலைமை தாங்கும் பொறுப்பில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பேச்சிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் உடல் நலத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது அதை தவிர பார்த்தாலேயேனால் யாருக்கும் வார்த்தை கொடுத்துட்றாதிங்கோ அதாவது நான் இதை பண்ணிவிடுவேன் நான் அதை பண்ணிவிடுவேன் வார்த்தை கொடுக்காதீங்க அதன் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ராசிக்கு நானாம் இடத்தை வந்து சரி பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய சுகங்கள் கெடும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பின்னடைவிருக்கும் தாய் நூடல் நிலையில் பின்னடைவிருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக மறதி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு மிகவும் ஏற்றம் இல்லாத காலமாகவே இருக்கும் நீங்கள் வந்து கொடுமுடி அதாவது ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடுமுடியில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வந்து அங்கே வந்து எள்ளு தானம் பண்ணுமோ எள்ளில் மூலியமாக பண்ணக்கூடிய அந்த வெள்ளம் போட்டு எள்ளில் வந்து இது பண்ணுவாங்க எள்ளு எள்ளு சாதம் பண்ணுவாங்க எள்ளு வடை பண்ணுவாங்க இந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுத்துட்டு வர்றது மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வந்த பிரச்சனை வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக சூரியனை கண்ட பணி போல இல்லாமலேயே போகும்